என் பேர் மாலா. நாங்கள் இங்கே இருபது வருஷமாக வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். ஊரு kumbakonam தான், எய்த்தாப்பில் தான் வீடு. திருச்சி தஞ்சாவூர்லேருந்து எங்களுக்கு பழமெல்லாம் வர்றதெல்லாம். இங்கே லோக்கல் கிடையாது, தஞ்சாவூர் திருச்சி. கொஞ்சம் இதுவாக இருந்துச்சுன்னா மெட்ராஸ்லேருந்து எடுத்துட்டு வருவோம். இப்போ வெயில் காலம் இந்த வியாபாரம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் மழை காலம் வந்தால் தான் ஒரு மூணு மாதம் எங்களுக்கு இந்த வியாபாரம் முடக்கமாக இருக்குமே தவிர பாக்கி வெயில் காலத்தில் இந்த வியாபாரம் எங்களுக்கு நல்லா இருக்கும். மாறுபடுது. போன வருஷம் இருந்த வியாபாரம் வந்து இப்போ கொஞ்சம் எங்களுக்கு கம்மி தான். ஏன்னா வந்து வியாபாரிங்க இருக்க இருக்க பெருகிக்கிட்டே இருக்காங்க, வியாபாரம் கம்மி தான் எங்களுக்கு. இதுக்கு மேலே அடுத்த வருஷம், ஆனால் போன வருஷம் நல்லா இருந்துச்சு, இந்த வருஷம் இப்போ வியாபாரம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய வியாபாரிகள் நிறையா வந்துட்டாங்க, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ரெகுலர் கடை இங்கே தான் போட்டிருக்கோம் இருபது வருஷமா. இதுதான் எங்களுக்கு எங்களுக்கு சீசனுக்கு இது வந்து ஆறு மாதம் இந்த சீசனு கார்த்திகை மா ஐப்பசி மாதம் மட்டும் இது போடுவோம். அடுத்தது வந்து கிழங்கு கானு பழம் எங்கள் வியாபாரம் சீசன் தகுந்த மாதிரி எல்லா வியாபாரமும் உண்டு. ஆனால் ரெகுலர் எங்களுக்கு வண்டி இதுதான்.
என் பேர் ராமர். என் ஊர் ராமநாதபுரம் மாவட்டம். இது எங்கள் மாமா கடை வச்சிருக்காங்க. மாமாட்ட வந்து ஒரு எட்டு வருஷம் வேலை பார்க்குறேன். வெயிலுக்கு அதெல்லாம் பரவாயில்ல, ஒன்றும் இது பண்ணாமல் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. எந்த குறையும் இல்லை. கடை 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 தள்ளுபடி இருக்கு, அது நல்லபடியாக போயிட்டு இருக்கு, எந்த குறையும் இல்லை. ஆமாம், கஸ்டமர் வெயில் ஓவரா இருக்குல்ல, இப்போ வெயிலுக்கு யாரும் அவ்வளோ வெளில வரது கிடையாது. ஏதோ அங்கே போடுறவங்க அன்றாடதுனால அவங்க தான் வராங்க. மற்றபடி நம்ம ரெகுலர் கஸ்டமர் நிறையா வராங்க. எங்களோட எவ்வளோ தூரமாக இருந்தாலும் சரிங்க இருக்காங்க. பத்து ரூபா கூட தான் பொருள் நல்லா இருக்க மாட்டேன் அப்படின்னு வராங்க. மற்றபடி மற்றபடி ஒன்றும் இல்லை. மாம்பழம் சீசன், இந்த சீசன் மாம்பழம் சீசனு, இந்த திராட்சை மொழி சீசன் முடிஞ்சு போச்சு. மாதுளை மாதுளை எப்பயும் ஆப்பிள் எப்பயும் போல தான் வரும். இந்த சீசன் வந்து மாம்பழம் சீசன். மாம்பழம் எண்பது ரூபா நூற்றி இருபது ரூபா விற்கிது. ஆப்பிள் கொஞ்சம் விலை கூட, இரநூத்தி அறுபது ரூபா, இரநூறுவா, இரநூத்தி நாற்பது ரூபா விற்கிது. மாதுளை நூற்றி அறுபது ரூபா, தர்பூசணி கிலோ முப்பது ரூபா, அந்த ரேட்டு தான் வந்துட்டு இருக்கு.
எஸ் ரவிச்சந்திரன், kumbakonam. இது நாற்பது வருஷமா. ஸ்கூலு டயத்துக்கு லீவில் அடிப்போம். கல்யாண விசேஷம்னா வீட்டுக்கு அடிப்பாங்க. காரியம் பண்ணுறாங்களா அதுக்கு அடிப்பாங்க. காரியம் பண்ணுறதுக்கு அடிப்போம். எதுவும் ஃபங்க்ஷன்னா கோயில் திருவிழாவுக்கு கோயில் வேலை பார்ப்போம். கும்பாபிஷேக வேலை பார்ப்போம். காலைல ஒம்பது மணிக்கு வந்து ஆரம்பிப்போம் வேலையை. மத்தியானம் ஒரு மணிக்கு சாப்பிட விடுவோம். மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு டீ டீ டைம். அப்புறம் மூணு மணிக்கு டீ டைம். ஆறு மணிக்கு வேலை ஆரம்பிப்போம். இதே தொழிலாக போச்சு அப்பையிலேருந்து. இதே தொழில் எங்கள் அப்பா காலத்துலேருந்து இந்த தொழில் பெயிண்ட் வேலை தான். அதுதான் வேலை செஞ்சுருப்போம். எலெக்ஷன் டைம் வால் ஊருக்கு எடுப்போம். வால் வந்து அடப்பு கடை கட்டும்போது தான் அவங்க எழுதுவாங்க ஆர்டிகல் வந்து. அந்த டைம் வந்து வால் ஊர் காம்பவுண்டு காம்பவுண்டு கட்டா கிட்டா இதெல்லாம் போட்டு வேலை வேலை.
இந்த டவுன் ஸ்கூலில் தான் படித்தோம். எல்லாம் கொஞ்சம் படிப்பு காரணம் இல்லாமல் ஆட்டோ ஓட்டுறோம். எங்கள் தொழில் என்றைக்குமே எங்களுக்கு கௌரவம் தான்.
எத்தனை வருஷமா ஓட்டிட்டு
நாங்கள் ஒரு அஞ்சு வருஷமாக ஓட்டுறோம்.
அஞ்சு வருஷமா ஓட்டிட்டு.
அஞ்சு வருஷமாக ஓட்டுறோம்.
அதுக்கு முன்னாடி என்ன பார்த்துட்டு?
அதுக்கு முன்னாடி பெட்ரோல் பங்கில் வேலை பார்த்தேன். பெட்ரோல் பங்கு கூலி வேலை என்ன வேலை கிடைக்குதோ பார்த்தோம். ஆனால் அதை விட இது எங்களுக்கு பெஸ்ட்டு. எங்களுக்கு ஒரு அடையாளமாக எடுத்து காட்டினது இந்த தொழில் தான். நல்ல தொழில். கஸ்டமர் நிறைய பேர் எப்படியோ வராங்க. ஆனால் அவங்களாம் அனுசரித்து தான் ஏற்றணும். இருக்கிறவங்கள்ட்ட அதிகமாக வாங்குவோம் மாட்டோம், இல்லாதவங்கள்ட்ட கம்மியாக வாங்க மாட்டோம். கரெக்டாக கேட்போம். இல்லாதவங்களா அவங்களே கம்மியாக கொடுத்தா வாங்கிப்போம். இருக்கிறவங்க சேர்த்து கொடுத்தாலும் பரவாயில்லன்ட்டு வாங்கிப்போம். இல்லை இல்லை நம்மளுக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, அது தானாகவே வந்துடுச்சு. ஆட்டோ காரு ஆக்டிங்கு எல்லாமே போவோம். இடையில கிடைக்கிற வேலையும் பார்ப்போம். ஆனால் அதுக்கு எல்லாத்துக்குமே எடுத்துக்காட்டா இது ஒரு எங்களுக்கு ஒரு ஆட்டோ.
kumbakonam த்தை பொறுத்த வரைக்குமே ஆட்டோ நம்பி ஏறலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஆட்டோ கிடைக்கும் kumbakonam த்தில். பஸ் ஸ்டாண்டு இங்கே எந்த இடத்துல டைமிங் இல்லை, நம்ம காசு வேணும் சம்பாதிக்கணும்னா உட்காந்து ஓட்டலாம். எப்போ வந்தாலும் kumbakonam த்தை நம்பி ஓட்டலாம் வண்டி. கண்டிப்பாக இலவசம் தான். பிரசவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு, இல்லை எங்களுக்குன்னு ஒரு மனிதாபிமானம் இருந்துச்சுன்னா நாங்கள் சும்மாவே விட்டுருவோம். ஒரு சில ஆத்தாலாம் ஏறுவாங்க, ரிட்டன் எங்கேயாச்சும் சவாரி போயிட்டு வரப்ப ஏற்றுவோம், பத்து ரூபா காசு கேட்போம். அவங்கள பார்த்தா பாவமா இருக்கும், அதனால வேணாங்கம்மா இறங்கிக்கம்மா அப்படின்னு சொல்லிடுவோம்.
என் பேர் சசிகுமார். சோளக்கருது வியாபாரத்துக்கு வந்து இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது. மே என் சொந்த ஊர் மேலானமேடு, சோழபுரம் பக்கம். ஒவ்வொரு இடமா போவோம். சீசனுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவும் போவோம். இதே இடத்துல நாலு வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த செட்டிமண்டபத்தில் நாலு வருஷமாக இந்த இடத்துல போட்டுக்கிட்டு இருக்கேன். விற்றாலும் விற்காட்டினாலும் இதே இடம் தான். அதுக்கு முன்னாடி திருவாரூரில் வியாபாரம் பார்த்தேன், ஏழு வருஷம் வியாபாரம் பார்த்தேன். இப்போ வந்து சுமாராக தான் சார். இப்போ வந்து சுமாராக தான். வெயில் காரணம். சோளத்து வந்து சீசன்லாம் கிடையாதுங்க. வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருக்கும். ஆனால் தண்ணி நிற்கக்கூடாது. சோளத்துக்கு தண்ணி விட்டோம்னா தண்ணி நிற்கக்கூடாது. அதனால உங்களுக்கு வந்து சோளம் வந்து எப்போ வேணாலும் போடலாம். ஆனால் த தண்ணி நிற்கக்கூடாது. தண்ணி நின்றுச்சுன்னா வீணாக போயிடும்.
kumbakonam த்தில் பைபாஸில் கா மல்லி காஃபி ஹவுஸ்னு வச்சுருக்கோம். காலையில் ஃபைவ் ஓ கிளாக் ஓப்பன் பண்ணுவோம். நைட்டு நைன் தேர்ட்டி வரையும் ரன் பண்ணுவோம். காஃபி, டீ, போண்டா, வடை, பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, புளிப்பணியாரம் எல்லாமே கிடைக்கும். நல்லா யார் வந்தாங்கனாலும் நல்லா சர்வீஸ் பண்ணுவோம். நல்லா நல்லா போயிட்டுருக்கு. இது மில்க் ஷேக்குன்னு ஒரு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். குல்ஃபி ஐஸ் நாங்கள் ஓனாக ப்ராடக்ட் பண்ணுறோம். பாதாம் பால் ப்ராடக்ட் பண்ணுறோம். அதுவும் நல்லா போயிட்டு இருக்கு. சம்மருக்கு நல்லா போயிட்டு இருக்கு. முதல்ல ஃபஸ்ட்டு சிம்பிளாக தான் ஆரம்பித்தோம். ஆனால் ஓரளவுக்கு நல்லா ரீச் பண்ணணும்னு நாங்களாம் எதிர்பார்த்தோம். அந்த அளவுக்கு ரீச் ஆயிருச்சு. நல்லா போயிட்டு இருக்கு. மக்கள் நல்லா ஆதரவு கொடுக்குறாங்க. சமோசா, வடை, போண்டா, பஜ்ஜி எல்லா ஐட்டமும் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
என் பேர் ஆனந்த பாபு. எனக்கு ஊர் மணப்படையூர், திருவண்ணாமலைக்கு பக்கத்தில். இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக வெள்ளரி பிஞ்சு தான் இருக்கேன். எனக்கு வந்து அது ஆறு மாதம் சீசன் ஒர்க். இது இது முடிச்சதுக்கப்புறம் டிரைவிங் லைனு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். வெள்ளரி பிஞ்சு என்னோட சொந்த விவசாயம் தான். வெள்ளரி பிஞ்சு பண்ணியிருக்கேன், பாவக்காய் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒன்றே விட்டு ஒரு நாள் பாவக்காய், சொரக்காய், பரங்கிக்காய், இது எல்லாமே என்னோட ஓன் நானே விவசாயம் பண்ணி என்னோட கொல்லையிலேயே சொந்தமாக தயாரிப்பு தான் நான் வியாபாரம் பண்ணுறேன். நான் வாங்கி எங்கேயும் விற்கல, என்னோட சொந்த ப்ராடக்ட் தான் எல்லாமே, அடுத்தவங்களுக்கு கிடையாது. ஏன்னா நான் தான் விவசாயம் பண்ணுறேன், வேற யார்ட்டையும் வாங்குறது இல்லை. வெள்ளரி பிஞ்சு, பாவக்காய், பரங்கிக்காய், சொரக்காய், அவுத்திக்கீரை, இது எல்லாமே விவசாயம் பண்ணியிருக்கேன். நேற்று வியாபாரம் பண்ணேன். அது வந்து டெய்லி பறிக்க முடியாது, ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தான். அதனால நாளைக்கு நாளான்னைக்கு வியாழக்கிழமை பண்ணினேன். அதாவது எப்படின்னா செவ்வாய் வெள்ளி ரெண்டு நாள் நான்வெஜ் சமைக்க மாட்டாங்க. அதனால இந்த பொருட்கள்லாம் இந்த என்னோட விவசாய பொருட்களை எடுத்துட்டு வருவேன். எடுத்துட்டு வந்து வியாபாரம் பண்ணுவோம், இங்கேயே பண்ணுவோம். வெள்ளரி பிஞ்சு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் உடம்புக்கு நல்லது. எப்படின்னு கேட்டால் ஜிம் மாஸ்டர்களை கேட்டால் தெரியும். ஒரு வெள்ளரி பிஞ்சு சாப்பிட்டா ஃபோர்டீன் பர்சன்ட் ப்ரோட்டீன் இருக்குது இந்த வெள்ளரி பிஞ்சில். அதே மாதிரி குளிர்ச்சி, எல்லா வகையிலையும் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது வெள்ளரி பிஞ்சு.
என் பேர் ஆனந்த், kumbakonam தான். நான் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா வந்தேன். ஆட்டோ லைஃப் மாதிரி தான் வந்தேன். நான் ஆசிரியராக டைலரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்தேன். எனக்கு அதுக்கப்புறம் டைலரிங் நான் கொஞ்சம் சரியில்லை, அதனால இதுலேயே உட்காந்துட்டேன். ஏதோ ஓடிட்டு இருக்கு. நிறைய சம்பாதிச்சு குடும்பத்தை மெயின்டைன் பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன். இந்த கூட இதில் ஒன்றும் சம்பாதிச்சு சேமிப்புலாம் ஒன்றும் பண்ண முடியாது. அன்னன்னைக்கு செலவுக்குன்னா குடும்ப செலவுக்கும் நம்ம இதுக்கும் மட்டும்தான். மற்றபடி வண்டி வச்சு போக்குவரத்து.
நானா இடைக்காலமாக இப்பெல்லாம் காய்கறி வியாபாரம் பண்ணேன்னா அது சரியில்லை, விட்டுட்டு அப்படியே பழ வியாபாரத்துக்கு வந்து இதை மட்டும் விடாம இருபத்தஞ்சி வருஷமாக வியாபாரம் பண்ணேன்.
எங்கே இதெல்லாம் பழம் வாங்கிட்டு வரீங்க?
பண்ருட்டி போய் வாங்கிட்டு வருவான், இல்லை இப்போ அனுப்பி விடுவாங்க போ சொன்னால். இது என்ன பட்டு அங்கே சரியில்லை அப்படின்னா பட்டுக்கோட்டை போய் வாங்கிட்டு வருவான். இப்போ எந்த பக்கமும் வட்டி வாடகை கூட போன வருஷத்துலேருந்து நாலாயிரம் ரூபா கேட்குறாங்கன்ட்டு இங்கே போய் தஞ்சாவூர் போய் வாங்கிட்டு வந்து வியாபாரம் பண்ணிடுவாங்க. இல்லை, நாங்கள் வாங்கிட்டு வர்ற ரேட்டுக்கு நாங்கள் நல்ல பழமாக வாங்கிட்டு வந்து நல்ல பழமாக மக்களுக்கு கொடுப்போம். அவங்கனால நம்ம தேடி வர்றது மாதிரி வச்சு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
எல்லாருக்கும் நல்லா இருக்கும் வியாபாரம்.
வருஷம் சும்மா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும். நம்ம பொருள் கொடுக்கறத பற்றி காசு பத்து ரூபா கூட குறைச்சி வச்சுலாம் அங்கே பார்க்க மாட்டாங்க. பொருள் நல்லதாக அவங்களுக்கு கொடுத்தோம்னா நம்மகிட்டே வருவாங்க தேடி. வியாபாரம் கொஞ்சம் காலையில் சுமாராக இருக்கும், வெ வெயில் நேரத்தில். சாயந்தரம் கொஞ்சம் நல்லா இருக்கும். வெயில் தாழ்ந்தோடனே வருவாங்க வாங்கிறதுக்கு.
அனைவருக்கும் இனிய தொழிலாளர் தின வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய தொழிலாளர் நல்வாழ்த்துக்கள்.
தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இணைய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் தொழிலாளர் தினம் வாழ்த்துக்கள்.
அனைத்து தொழிலாளர்களுக்கும் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் மே தினம் தொழிலாளர் தின வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய தொழிலாளர் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்.